வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு இறைநிலை கருணையை வாய்ந்தது. அன்பும் கருணையும் என்ற இரண்டு குணங்கள், இதுதான் இறை தன்மை என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். இறைநிலை என்று சொல்லுகிறோம், அது ஆற்றலும் அறிவும் அடங்கி இருந்தது என்று நாம் பல்வேறு கோணங்களிலே அதை பார்த்திருக்கின்றோம். இந்த ஆற்றலும் அறிவும் என்பதுதான் அன்பும் கருணையும் என்று ஆகிவிட்டது. அறிவு என்பது அன்பாகவும் ஆற்றல் என்பது கருணையாகவும் எடுத்துக்கொள்வோம். ஆக அந்த இறைநிலை என்பது அன்பும் கருணையும் ஆனது என்று சொல்லி அதனுடைய தன்மைகள் இந்த இரண்டு என்று நாம் பார்க்கிறோம். நீங்கள் அந்த இறைநிலை பிரபஞ்சமாக வெளிப்பட்ட பிறகு, இயக்கமாக வந்த பிறகும் எல்லாமே இரண்டு இரண்டாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படை என்ன என்று சொன்னால், அந்த இறைநிலையின் வெளிப்பாடாக வந்த முதல் இயக்க வெளிப்பாடு காந்தம். அந்த காந்தம் என்பது ஒன்று ஈர்ப்பு ஆற்றல், ஒன்று தள்ளும் ஆற்றல் என்று இரண்டு தன்மைகளாக இருக்கிறது அல்லவா? இதுதான் அன்பும் கருணையும் என்பதும் இதிலிருந்து வெளிப்பட்டதாகத்தான் இருக்கும். அதாவது அன்பு என்பது காக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நமது அந்த காந்த தன்மையிலேயே ஒன்று கொள்ளும் ஆற்றல் என்று தள்ளும் ஆற்றல் என்று சொல்லுகிறோம். கொள்ளும் ஆற்றல் என்பது நமக்கு ஆற்றலை கொடுத்து அதை தடுக்கும் ஆற்றலாக இருக்கிறது. எதையும் தேவையில்லாத ஒரு கழிவுகள் நமக்குள்ளாக வராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக அது தடுக்கும் ஆற்றல் என்று இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொன்று தள்ளும் ஆற்றல் என்பது தேவையில்லாதவற்றை வெளியேற்றும் ஆற்றலாக இருக்கிறது. நமது உடலுக்குள்ளாக அந்த கொள்ளும் ஆற்றலும் தள்ளும் ஆற்றலும் எவ்வளவு வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும்போது இது அந்த இறைநிலையின் தன்மைதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதை இறைநிலையின் தன்மை என்று நாம் சொல்லுவது இன்றைய காலத்துக்கு பொருந்துமா என்று கேட்டால், இதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இயற்கையின் தன்மை என்று எடுத்துக்கொள்ளுங்கள்.
இது எந்த இடத்தில் இதை இன்றைய சமுதாயம் எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னால், விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளை அது இயற்கையின் நிகழ்வுகள் என்று எடுத்துக்கொள்ளும். அவ்வளவுதான். இன்று விஞ்ஞானம் எவ்வளவு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்தாலும் அந்த இயற்கையின் நிகழ்வுகளை இவை மாற்றி அமைக்கிறதே தவிர அந்த இயற்கையின் நிகழ்வுகளை இந்த விஞ்ஞானத்தால் நிகழ்த்த முடியவே முடியாது. அந்த இடத்தில் அதை இயற்கை என்று இன்று இளைஞர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். அதைத்தான் இறைநிலை என்று சொல்லுகிறோம். அப்ப அந்த அடிப்படையில் அன்பும் கருணையும் அந்த இறைநிலையின் தன்மை. சரி, இங்கே நமது சிந்தனையிலே அவற்றில் சிலவற்றை இங்கு கூறியிருக்கின்றோம். இன்னும் அந்த இறைவனுடைய கருணையை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய நிகழ்வுகளை நாம் பேச முடியும். இப்ப மனிதர்கள் தோன்றுவதற்கு முன்னமே இத்தனை வகையான தாவரங்களை படைத்து காய்கள், பழங்கள், கொடிகள், இலைகள் இவ்வளவையும் மூலிகைகள் எல்லாவற்றையும் படைத்த பிறகுதானே இறைவன் மனிதனை படைத்தான். எந்த அளவுக்கு அந்த அன்பும் கருணையும். இந்த உணவுக்காக அந்த தாவரங்களை படைத்த இறைவன் எவ்வளவு பாதுகாப்புக்காக மூலிகைகள் என்ற அந்த மருத்துவ குணமுள்ள அந்த தாவரங்களையும் அன்றைக்கே அவன் படைத்திருக்கிறான் என்று சொன்னால், அப்ப அந்த இயற்கையினுடைய கருணை எந்த அளவுக்கு நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சரி, இந்த உடலினுடைய இயக்கத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு இயக்கம். நாம் 4 இட்லி சாப்பிட்றோம். அந்த 4 இட்லி உள்ள போனோன்னே அது ரத்தமாக மாறுகிறது. இதை எந்த லேபரட்டரியிலையும் எந்த விஞ்ஞானியும் செய்ய முடியாது. maharishi அவர்கள் சொல்வார்கள், அந்த இட்லியை 4 இட்லியை லேபரட்டரியில் கொடுத்து ரத்தமா மாற்ற முடியுமானா முடியாது. இன்றைக்கெல்லாம் ஆர்டிபிஷியல் பிளட்னு தயார் பண்றான் விஞ்ஞானி. அது எப்படி? அது உணவை ரத்தமாக மாற்றுவதில்லை. ரத்தத்தை எடுத்து அதனுடைய மாலிகுலர் ஸ்ட்ரக்சரை பார்க்குறான். அந்த மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் வர்ற மாதிரி கெமிக்கல் எல்லாம் ஒன்று சேர்த்து இவன் என்ன பண்றான், அந்த ரத்தம் மாதிரியான ஒரு உருவத்தை கொடுக்கின்றான். ஆனால் அந்த உருவம் மட்டும் அல்ல, அந்த இறைநிலையில் என்னென்ன இருக்கிறது? உருவம், தன்மை, இயக்க ஒழுங்கு என்ற மூன்றும் சேர்ந்ததுதான் அறிவு என்று maharishi சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கு அந்த உருவத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் விஞ்ஞானி செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த இறைநிலையின் அன்பும் கருணையும் என்பது முழுமையானது. அது உருவம், தன்மை, இயக்க ஒழுங்கு எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த ஆர்டிபிஷியல் பிளட்டுக்கு அந்த தன்மை வராது, அதனுடைய இயக்க ஒழுங்கு வராது. இது அவசர காலத்துக்காக, தற்காலிகத்துக்காக இவன் தயார் செய்கிறானே தவிர இது முழுமையாக அந்த இயற்கையோடு ஒன்றி வர முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதே போல அந்த இரத்தத்தின் உறையும் தன்மையை இங்கே குறிப்பிட்டிருக்கின்றோம். இன்னும் பாருங்கள், இருதயம் ஒரு நிமிடத்துக்கு 72 தடவை சுருங்கி விரிகிறது என்று சொல்லி அதை அமைத்தது யார்? அது இறைத்தன்மை, இறை அறிவு, இறைவனுடைய கருணை தான் அது. அந்த இடத்துல இறைவனுடைய அன்புதான் அந்த இயக்கத்தை, இருதயத்தின் இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அங்கு இறைவனுடைய கருணை என்பது எப்படி இருக்கும் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு இடத்தில் ஏதோ மன ரீதியாக உடல் ரீதியாக ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் அந்த இடத்துக்கு அதிகமான பிராணசக்தி தேவைப்படுகிறது என்று புரிந்து கொண்டு இந்த இருதயத்தின் இயக்க வேகத்தை 72ங்கிறத 85ஆக மாற்றி அதிகமாக அந்த இரத்தத்தை அந்த இடத்துக்கு அனுப்பி பிராணசக்தி அந்த இடத்தில் அதிகப்படுத்தி ஜீவகாந்தத்தை அங்கு திணிவுபெறச் செய்து அந்த இடத்தை சரி செய்கிறதே, அது இறைவனுடைய கருணை தானே. அப்ப ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த பிபி கூடுது. பிபி கூடுறதுங்கிறது இறைவனுடைய கருணை. ஆனால் இந்த விஞ்ஞானிகளை பிபி கூடுனா அது ஒரு நோய் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஏன் கூடுகிறது? அது அறிவுபூர்வமாக கூடுகிறது, கருணையின் அடிப்படையில் தான் கூடுகிறது. அது அந்த ஏதோ ஒரு பாதிப்பை சமன் செய்து சரி செய்வதற்காக கூடுகிறது. இது கூடுவதே தவறு என்று சொல்லக்கூடிய அறிவின் குறைபாடான விஞ்ஞானமாக நாம் பார்க்கிறோம். இன்னும் இதனுடைய கருணையை பாருங்கள். நாம் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றி விடுகிறோம். இத்தனை கோடி மனிதர்கள், இத்தனை உயிரினங்களும் வெளியேற்றக்கூடிய அத்தனை அந்த கார்பனையும் இந்த தாவரங்கள் உறிஞ்சி வேரின் மூலமாக பூமிக்குள் அனுப்புகிறதே, அதை சுத்தம் செய்து அது அந்த வேரின் வழியாக அந்த தாவரத்தின் வழியாக பிராணசக்தி என்ற ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கின்றது. இது எவ்வளவு பெரிய கருணையின் கொடை, இறை கருணையின் கொடை. இதை யாராவது நாம் செய்ய முடியுமா? நாம் இப்பொழுது விஞ்ஞானத்தின் மூலமாக இந்த கார்பனை எல்லாத்தையும் நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி முழுவதையும் அதற்குத்தான் நம்ம பயன்படுத்த முடியும், வேற எந்த வேலையும் செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய வேலையை அது செய்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலேயே பெரிய தூய்மை பணியாளர் என்று சொன்னால் அது இயற்கையாகத்தான் இருக்கும். இந்த பூமி எதை கொடுத்தாலும் அதை சுத்தம் செய்து வெளியே கொடுத்து விடுகிறது அல்லவா? எவ்வளவு பெரிய கொடை. அதே போல அந்த கடலில் இருக்கக்கூடிய உப்பு நீரை, அது உப்பெல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி நன்னீராக ஆவியாக்கி மேகமாக்கி அது நிலப்பகுதியிலே மழையாக பொழிகிற அந்த மழை எப்படி இருக்கு? அதுல உப்பே இல்லையே. இது எல்லாத்தையும் நம்ம அந்த கடல் நீரை குடிநீராக மாற்றுவதற்கு ப்ராஜெக்ட் போட்ட எத்தனை கோடி எத்தனை அன்பர்களுக்கு கொடுப்பார்கள். மழை பெய்வது மட்டும் நின்றுவிட்டால் மனிதனால் இந்த கடல் நீரை குடிநீராக மாற்றி அதை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு நீர் பயன்படுத்துவீர்கள், எவ்வளவு விலை கொடுத்து வாங்குவீர்கள்? எவ்வளவு பெரிய கொடை. அந்த இறைவனுடைய கொடையை பார்த்தால், இறைத்தன்மையினுடைய அந்த கருணை என்பதை பார்த்தால் இன்னும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அவ்வளவு அளப்பரிய ஒரு கருணை வாய்ந்தது இந்த இறைநிலை.
அதை அடிப்படையாக கொண்டுதான் இறைவன் அன்பு வயமானவன் என்று சொல்லுவது எல்லா மதங்களிலும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அந்த அன்பும் கருணையும் முழுமையாக ஒரு மனிதனிடம் வெளிப்பட்டது என்று சொன்னால் அவன் இறைநிலைக்கு சமமானவன் என்று பார்க்கப்படுகிறது. அப்படி வாழ்ந்தவர்கள் தான் ஞானியர்கள். அப்படி வாழ்ந்த ஞானியர்களின் பெயரில் மதங்களை உருவாக்கி கொண்டு ஒவ்வொரு இறைவனையும் வேறு வேறு இறைவன் என்று மயக்கத்தில் பார்க்கக்கூடிய மனித குலமாக இருக்கின்றோம். இறைநிலை என்பது இயற்கை, அது அன்பும் கருணையுமானது. அந்த அன்பும் கருணையும் என்ற அந்த குணம் எந்த மதத்தில் யாரிடம் இருந்து வெளிப்பட்டாலும் அது இறைத்தன்மை. அது இந்த மதம் அந்த மதம் என்று பாகுபாடே கிடையாது. மதம் என்பதெல்லாம் மனிதனாக வைத்துக்கொண்டு பிரித்து கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். நாம் நேற்றைய சிந்தனையில் கூட ஒரு சிந்தனையை சொன்னோம். மனிதர்கள் உருவம் முழுவதும் ஒரே உருவமாக இருக்கிறது என்று சொன்னால், இறைநிலை உணர்வதற்காக வந்த மனிதனுடைய உருவம் ஒரே உருவமாக இருக்கிறது என்று சொன்னால் இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும் என்ற சிந்தனையை நேற்று நாம் வெளிப்படுத்தினோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த இறை தன்மை என்ற ஒன்று இருக்கிறது, அந்த தன்மைதான் இறைவனாக நாம் பார்க்க வேண்டுமே தவிர உருவத்தை அல்ல. இப்பொழுது இறைவன் என்ற நிலையில் பல்வேறு உருவங்களை மனிதன் படைத்திருக்கிறான். அது எந்த உருவமாக இருந்தாலும் சரி, அதற்குள்ள இருக்கக்கூடிய தன்மைதான் அதனுடைய இறைத்தன்மையாக இருக்கிறதே தவிர உருவம் அங்கு முக்கியம் அல்ல. எந்த இடத்திலும் உருவம் என்பது இந்த விஞ்ஞானம் உருவத்தை மட்டும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் உருவத்தை மட்டும் பார்க்கிறோம். எந்த உருவத்தில் இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய தன்மை ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அது அந்த அன்பும் கருணையும் ஆன ஒரு தன்மைதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இறைநிலை என்று சொல்வதை இறைத்தன்மை என்பதை பாருங்கள். அது ஒவ்வொரு அணுவிலும் அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அன்பும் கருணையுமாக அந்த காந்தம் என்ற வகையிலே அது முழுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மனிதகுலம் மட்டுமல்ல, இந்த உலகில் வாழும் உயிரினங்கள் அனைத்தையும் இயக்கிக் கொண்டு காத்துக்கொண்டு அவற்றையெல்லாம் வாழ்வித்துக் கொண்டு அவற்றில் அந்த இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம், அன்பு, பேரின்பம் போன்ற பல்வேறு உணர்வுகளையும் உணரச் செய்யக்கூடிய அளவுக்கான அந்த கொடையை இயல்பாக எல்லோருக்குள்ளாகவும் கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய கருணை எப்படி இருக்கிறது? இப்ப இன்பம் எங்கே, இன்பம் எங்கே இருக்கிறது என்று தேட வேண்டுமா? maharishi அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இன்பம் துன்பம் என்பது என்ன, இவை இரண்டும் எங்கிருந்து தோன்றுகிறது என ஆராய்ந்தேன். இன்பமே இயற்கையிலே எங்கும் எதிலும் எப்பொருளிலும் எக்காலத்திலும் இயல்பாக நிறைந்துள்ளது. அப்படின்னா இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த அப்படின்னா இது எல்லா ஒவ்வொரு அணுவுக்குள்ளாகவும் ஒவ்வொரு உயிருக்குள்ளாகவும் இன்பம் என்ற ஊற்றை அபரிமிதமாக நமக்குள்ளாக வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய கருணை.
இந்த கருணை என்பதன் உச்சகட்டமாக நாம் பார்க்க வேண்டியது என்ன என்று பார்த்தால், நாம் மனிதர்கள் பிறருக்கு துன்பம் கொடுத்து பாவம் என்பதை பதிகிறார்கள். அந்த பதிவு பதிவாகி விடுகிறது. ஆனால் அது உடனடியாக அதற்கு விளைவு வருவது இல்லை. ஆனால் அது விளைவு வருவதற்காகத்தான் பதிகிறது. உடனடியாக விளைவு வருவதில்லை. அதற்கு ஒரு காலத்தை இயற்கை கொடுக்கிறது. இயற்கை கொடுக்கிறது. அதுதான் அன்பு. மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு ஒரு காலம் வரை அதற்குரிய விளைவை கொடுக்காமல் காலத்தால் அதை தள்ளி ஒரு காலத்தை நிர்ணயம் செய்கிறது. எதற்காக? காலம் தள்ளி அந்த துன்ப விளைவை கொடுப்பதற்கா? இல்லை. என்ன செய்கிறது? நாம் ஒரு துன்பம் போக்கும் ஒரு புண்ணியத்தை செய்தோம் என்று சொன்னால் ஒரு காலம் தாழ்த்தி அதை அந்த பாவத்தை அழிக்கிறேன் என்று சொல்லுவதில்லை. அந்த சனமே உடனடியாக அந்த பாவத்தை அழித்து நீக்கி விடுகிறதே, அதுதான் கருணை. கருணை. அப்ப அந்த அன்பு என்பது பாவம் என்பதை காலத்தால் நீட்டிக்கிறது. எதற்கு என்று சொன்னால், நாம் புண்ணியம் செய்து அதை உடனே அழித்து விடுவோம் என்ற நம்பிக்கையில் புண்ணியம் செய்தால் அதற்கு காலமே கிடையாது, உடனடியாக அதை அழித்து விடுகிறது என்று சொன்னால் அதுதான் கருணை. அப்ப இந்த பாவம் புண்ணியம் என்பதிலும் அந்த அன்பும் கருணையும் வெளிப்படுகிறது என்பதை பார்க்கிறோம் அல்லவா? அப்ப இந்த இறைவன் அன்பும் கருணையுமானவன் என்று பார்க்கிறோம். அவனை வணங்குவது என்பது பக்தி மார்க்கமாக இருந்தாலும் maharishi அவர்கள் எந்த நிலையில் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் அந்த அன்பும் கருணையுமான தன்மையை மாற முடியும் என்று சொல்லுகிறார். இதைத்தான் என்ன சொல்லியிருக்கிறார்? இரண்டொழுக்க பண்பாடு என்று சொல்லிவிட்டார். நான் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன் என்பது அன்பு. துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்பது கருணை. இந்த இரண்டொழுக்க பண்பாடில் ஒருவன் 100% வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அவன் அன்பும் கருணையுமானவன். அவனுடைய தன்மை அன்பும் கருணையுமாக மாறிவிட்டது. அவன் இறைவனுக்கு சமமானவன், இறை உணர்வு பெற்றவன் என்ற ஒரு நிலைக்கு ஒவ்வொரு மனிதனும் மாற முடியும் என்ற அளவுக்கான ஒரு தத்துவங்களையும் பயிற்சியை கொடுத்தது வேதாத்திரியம். ஆனால் அந்த அளவுக்கு மாறியவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று vethathiri maharishi அவர்களை தேடி பார்த்தார்கள், கிடைக்கவில்லை. ஏன்? இந்த இரண்டொழுக்கத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும், தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், தன்னுடைய செயலை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட வேண்டிய தத்துவங்களை இந்த அமைப்பு என்ன செய்துவிட்டது? அதற்கு அதில் வந்த நிர்வாகிகள் என்ன செய்து விட்டார்கள்? இதை சும்மா வெறும் ஒரு தத்துவமாக கொடுத்து அதை இவர்கள் வியாபாரமாக மாற்றி விட்டார்கள். இப்பொழுதெல்லாம் அது செயல் மாற்றத்துக்காக கொடுக்கப்படுவதாக இல்லை. ஏதோ பெயருக்காக நாங்களும் பயிற்சி நடத்தி விட்டோம், சான்றிதழ் கொடுத்து விட்டோம் என்று சான்றிதழை விற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிட்டது. அதனால் இரண்டொழுக்க பண்பாட்டின் அடிப்படையில் வாழ்பவர்கள் யாராவது ஒருவரையாவது பார்க்க முடியுமா? maharishi கடைசி காலத்தில் சொல்லிட்டாரு, என் வாழ்நாளில் ஒரு 10 பேரையாவது பார்த்துருவேன் நினைச்சு ஒருத்தர் கூட பார்க்க முடியலன்னு சொல்லிட்டார்.
அப்ப அந்த அடிப்படையில் இந்த தத்துவம் இப்பொழுது நீர்த்து போய் இது செயல் மாற்றத்துக்கு என்ற அடிப்படையில் இல்லாமல் இது சும்மா வெறும் அதாவது மார்க்கெட்டிங் என்ற அடிப்படையிலே இது வியாபாரமாக மாற்றப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதனால்தான் இப்பொழுது தமிழ் ஆனந்த யோகத்திலே தினந்தோறும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனை துளிகளும் இந்த வேதாத்திரிய தத்துவம் உண்மையான வேதாத்திரியம் வேதாத்திரியமாக சமுதாயத்துக்கு எங்காவது ஒரு இடத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வேதாத்திரிய தத்துவங்கள் என்று பாகம் 1, 2, 3 3 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். அதே போல நமது தமிழானந்த யோகத்தில் வெளிப்படுத்தக்கூடிய அத்துணை தத்துவங்களும் உண்மையான வேதாத்திரத்தை உள்ளது உள்ளபடி நாம் வெளிப்படுத்த வேண்டும். இது என்றாவது ஒரு காலத்தில் இது அது நீர்த்து போய் அந்த தத்துவத்தின் சாரமே இல்லாமல் அது போய் இருந்தாலும் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கிறது என்று அதை தேடி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாம் இதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். சிந்தனை செய்து பாருங்கள். வேதாத்திரியம் ஒரு மனிதனை அவனுடைய செயலை மாற்றுவதற்காக வந்தது. செயல் மாற்றத்துக்காக அத்தனை விளக்கங்களும் அதில் முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் ஒரு கல்வி நிறுவனத்துக்காகவோ நமது அதாவது ஆட்களை அதிகமாக பெருக்க வேண்டும் என்பதற்காகவோ தத்துவத்தை நாம் நீர்த்து போக செய்தோம் என்று சொன்னால் அது குரு துரோகமாக மாறிவிடும் என்பதற்காக இதில் ஆட்கள் வருகிறார்கள், கூட்டம் வருகிறது, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர்களுக்கு சாதகமாக மக்களுக்கு சாதகமாக தத்துவத்தை மாற்றுவது என்பது சிறிதும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நமது தமிழானந்த யோகத்திலே இந்த தத்துவங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை சிந்தனை செய்து எடுத்து செயல் மாற்றம் செய்து உங்களுடைய சந்ததிகளின் வாழ்க்கையை நன்றாக இயற்கையின் நிலையிலே ஆனந்தமாக ஆரோக்கியமாக அன்பாக அது மாற்ற வேண்டும் என்ற ஒரு உண்மையான வைராக்கியம் இருப்பவர்கள் இதை கேட்டு புரிந்து செயல் மாற்றம் அடைந்து நமது சந்ததிகளுக்கு நமது ஒரு நல்ல ஒரு புண்ணிய செயலை செய்து வைப்போம். இப்படி செய்யக்கூடிய அந்த புண்ணிய செயல்கள் எல்லாம் நமது சந்ததிகளை துன்பத்திலிருந்து காக்கும், அவர்களது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், அவருடைய வாழ்வு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த அடிப்படையில் இந்த தத்துவங்களை எல்லாம் கேளுங்கள், இதை சிந்தனை செய்யுங்கள், செயல் மாற்றம் அடையுங்கள். செயல் மாற்றம் அடைய வேண்டும் என்ற ஒரு தேடுதல் இருப்பவர்களிடம் இதை கொண்டு சேருங்கள். மற்றபடி இதை பெருமைக்காகவோ இதை புகழுக்காகவோ இது எங்கும் செல்ல வேண்டாம், அப்படி கூட்டம் கூட்ட வேண்டிய அவசியம் வேண்டாம் என்ற அடிப்படையில் நாம் வேதாத்திரியம் என்ற இந்த தத்துவத்தை நாம் சமுதாயத்துக்கு கொடுப்போம், கொடுத்து உதவுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.